நான் ராயல் கேர் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையின் செயற்கை கருத்தரிப்பு இன்ஃபர்டிலிட்டி பிரிவின் தலைமை மருத்துவர் டாக்டர் கல்யாணகுமாரி சங்கரகிருஷ்ணன். வருகின்ற ஜூலை 25ஆம் நாள் வேர்ல்டு இன்ஃபர்டிலிட்டி டேயாக உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அந்த தினத்தில் 1978ஆம் ஆண்டு உலகின் முதல் செயற்கை கருத்தரிப்பு குழந்தையான லூயிஸ் பிரவுன் பிறந்த தினம். இந்த தினம் உலகம் முழுவதும் கொண்டாடப்படுவதன் முக்கிய நோக்கம் குழந்தையில்லா தம்பதிகளுக்கு ஒரு நம்பிக்கை அளிப்பதற்கும், இந்த பிரிவில் பணியாற்றுகின்ற மருத்துவர்கள், செவிலியர்கள், எம்பிரியாலஜிஸ்ட் அனைவருக்கும் ஒரு மரியாதை வழங்குவதற்காகவும் இந்த தினம் அனுசரிக்கப்படுகிறது. இந்த தினத்தை முன்னிட்டு ராயல் கேர் மருத்துவமனையில் ஒரு சிறப்பு முகாம் ஒரு மாத கால அளவிற்கு ஜூலை 25ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 25ஆம் தேதி வரை நடத்தப்படுகிறது. இந்த முகாமில் சிறப்பு சலுகைகளாக இலவச மருத்துவ ஆலோசனையும், சலுகை கட்டணத்தில் பரிசோதனைகளும், IVF கருத்தரிப்புக்காக வருகின்ற தம்பதிகளுக்கு சிறப்பு சலுகைகளும் வழங்கப்பட முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் கலந்து கொண்டு அனைவரையும் பயன்பெற வேண்டுகிறேன்.